வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைகின்றது. அனுராதபுரத்தில் நேற்றிரவு பெண்ணொருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சவர்க்காரத்தில் கால் வழுக்கியதில் சிறுவன் ஒருவன் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளான். அத்தியாவசிய உணவுப் பொருள் மாஃபியாக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்துள்ளார். சபாநாயகர் தனது கல்வித் தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருந்தால் அவர் பதவி விலக வேண்டும் என நிர்மல் ரஞ்சித் தேவசிறி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் ஈஸ்டர் குண்டுதாரிகளுடன் தொடர்புடையவர்கள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண தெரிவித்துள்ளார். நிமல் சிறிபால டி சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. உக்ரைன் ஆயுதப்படையைச் சேர்ந்த இருநூற்று எண்பது பேர் தமது படையினர் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீது பதினான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் நடைபெற்றுள்ளது.
அரசியல் கைதிகள் பத்து பேரின் விடுதலை குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேசுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்ச் உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது நாட்டின் சமகால நிலவரம், புதிய அரசாங்கத்தின் செயற்பாடுகள், நாட்டை தொடர்ந்து முன்கொண்டு செல்வதற்கு அரசாங்கம் கொண்டிருக்கும் இயலுமை உள்ளிட்ட விடயங்கள் பற்றி வதிவிட பிரதிநிதி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திடம் கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த கஜேந்திரகுமார் இப்புதிய அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் ஊழல் மோசடிகள் குறையும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக தெரிவித்தார். இருப்பினும் தற்போது இந்த அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் கிடைக்கப்பெற்றிருக்கும் நிலையில் ஏற்கனவே நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிக்கு முரணாக நிறைவேற்றதிகார ஜனாதிபதி முறையை நீக்காமல் தொடர்வதையோ அல்லது பொருளாதார சுமையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதையோ நியாயப்படுத்த முடியாது.
எனவே அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்குள் இவ்விரண்டு முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தம் அரசாங்கத்திற்கு இருக்கின்றது எனவும் அவர் ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சிடம் சுட்டிக்காட்டினார். அதேபோன்று இப்போது தமிழரசு கட்சி சார்பில் எட்டு உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் ஒரு உறுப்பினரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் ஒரு உறுப்பினரும் என தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் பத்து உறுப்பினர்களும் தமிழர்களின் இன பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டுடன் செயற்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருப்பதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதனை முன்னிறுத்தி அவரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நகர்வுகள் பற்றியும் மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்சுக்கு விளக்கமளித்தார். மேலும் நீண்ட காலமாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் பத்து பேர் தொடர்பில் பேசப்பட்டிருந்த போது அவர்களது விடுதலை குறித்து தானும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேசுவதாக ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரெஞ்ச் கஜேந்திரகுமாரிடம் வாக்குறுதி அளித்திருந்தார்.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைகிறது.
அண்மையில் நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைகின்றது. இதுவரை சுமார் இருபது வீதமான அறிக்கைகள் மாத்திரமே மாவட்ட மட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பெஃப்ரல் என்ற சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கை நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் அனைத்து வேட்பாளர்களும் தங்களது அறிக்கைகள் சரியான நேரத்தில் சமர்ப்பிக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறினால் தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் சட்ட ரீதியான விளைவுகள் ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் நேற்று இரவு பெண் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் பதவியா ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியொன்றில் நேற்று இரவு பெண் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். உந்துருளியில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் வீட்டில் இருந்த பெண்ணை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பெண் பதவிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். போகவெவ பகுதியைச் சேர்ந்த எழுபத்து மூன்று அகவையுடைய வயது முதிர்ந்த பெண்ணே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதவியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் சபர்க்காரத்தில் கால் வழுக்கியதில் சிறுவன் ஒருவன் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளான்.
யாழ்ப்பாணத்தில் சவர்க்காரத்தில் கால் வழுக்கியதில் சிறுவன் ஒருவன் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளான். இருபாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த நிரோசன் விமாத் என்ற நான்கு அகவையுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் கடந்த இருபத்தி மூன்றாம் நாள் குறித்த சிறுவன் அயல் வீட்டு சிறுவனுடன் விளையாடிவிட்டு வாளியை கொண்டு கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து கை கழுவியுள்ளான். இதன்போது சவர்க்காரம் கீழே விழுந்த நிலையில் சவர்க்காரத்தின் மீது கால் மிதிப்பட்டதில் வழுக்கி கிணற்றினுள் விழுந்துள்ளான். இந்த நிலையில் குறித்த சிறுவனை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் குறித்த சிறுவன் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளான். அவனது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
அத்தியாவசிய உணவுப் பொருள் மாபியாக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்துள்ளார்.
அத்தியாவசிய உணவுப் பொருள் மாஃபியாக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், குரங்குகள் தேங்காய்களை உண்பதால் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறாயின் கடந்த ஆண்டு நாட்டில் குரங்குகள் வாழவில்லையா? தேங்காய்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன என்பதே உண்மை. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மாஃபியாக்களின் செயற்பாடு வானளவில் உயர்வடைந்துள்ளது. மாஃபியாக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. ஆட்சிக்கு வருவதற்காக தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட வாக்குறுதிகளை நினைவுபடுத்த வேண்டும். வட் வரியில் இருந்து சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளை நீக்குவதாகவும் வரி சலுகையை பதினைந்து சதவீதமாக குறைப்பதாகவும் உணவுப் பொருட்களின் விலையை குறைப்பதாகவும் அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. இப்போது நாட்டு மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை வழங்கியுள்ளனர். ஆகவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் நட்டஈடு வழங்குவதாக அரசாங்கம் குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விவசாயிகள் எழுபதாயிரத்துக்கும் அதிகளவில் செலவழித்துள்ள நிலையில் நாற்பதாயிரம் ரூபாய் வழங்குவது எந்தளவுக்கு நியாயமானது? விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நட்டஈடு தொடர்பில் விடயதானத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் வினவிய போது இரண்டாயிரத்து பன்னிரண்டு, இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலும் இவ்வாறு தான் நட்டஈடு வழங்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே நடைமுறைப்படுத்திய தீர்மானங்களைத்தான் இன்றும் செயற்படுத்துவதாக குறிப்பிடுகின்றீர்கள். அப்படியாயின் ஒரு பேனை கையொப்பத்தின் ஊடாக அனைத்தையும் மாற்றுவதாக நீங்கள் தெரிவித்த விடயங்கள் நடைபெறவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சபாநாயகர் தனது கல்வி தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருந்தால் அவர் பதவி விலக வேண்டும் என நிர்மல் ரஞ்சித் தேவ்சிறி தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வித் தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருந்தால் அவர் பதவி விலக வேண்டும் என சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தேவ்சிறி தெரிவித்துள்ளார். தனது கல்வித் தகமை தொடர்பில் சபாநாயகர் உண்மையான தகவல்களை வெளியிட தவறினால் அவர் பதவி விலக வேண்டும் அல்லது பதவியில் இருந்து நீக்கப்பட வேண்டும் என பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தேவ்சிறி கோரியுள்ளார். மேலும் அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஆழமாக சிந்திக்க வேண்டுமானால் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டம் தொடர்பில் தேடி அறிந்து பிழையான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தால் அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள நிர்மால் ரஞ்சித், சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள ரன்வல பிழை செய்திருந்தால் அதில் இரண்டு பிழைகள் உள்ளன. இல்லாத பட்டம் ஒன்று இருப்பதாக மக்களிடம் கூறியமை மற்றும் பொய்யான கல்வித் தகமையை காண்பித்து முக்கிய பதவி ஒன்றை வகிக்க முடியும் என கருதியமை ஆகிய இரண்டு பிழைகளை செய்துள்ளார் என குற்றம் சுமத்தியுள்ளார். அசோக ரன்வல தனது இளங்கலை பட்டத்தை மொரட்டுவ பல்கலைக்கழகத்திலும் கலாநிதி பட்டத்தை ஜப்பானிலும் பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஓர் பின்னணியிலேயே சபாநாயகர் அசோக ரன்வலவின் கல்வித் தகமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் ஈஸ்டர் குண்டுதாரிகளுடன் தொடர்புடையவர்கள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் ஈஸ்டர் குண்டுதாரிகளுடன் தொடர்புடையவர்கள் இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்த கருத்துக்கு பதில் அளிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அரிசி கையிருப்புகளை சந்தைக்கு வெளியிட தவறிய ஆலை உரிமையாளர் ஒருவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார் எனவும், ரத்ன அரிசி ஆலை உரிமையாளரான குறித்த நபர் இலங்கை வங்கியொன்றில் மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபா கடனாக பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றில் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் வசந்தவின் கருத்துக்கு பதில் வழங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா, தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலிலும் ஈஸ்டர் குண்டுதாரிகளுடன் தொடர்புடையவர்களே உள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார்.
நிமல் ஸ்ரீபால டி சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு லஞ்ச மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை சம்பாதித்துள்ளதாக தெரிவித்து லஞ்சம் மற்றும் ஊழல்களுக்கு எதிரான குடியுரிமை அமைப்பினால் விசாரணை நடத்துமாறு கோரி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிமல் சிறிபால டி சில்வா அமைச்சராக இருந்த காலத்தில் தனது மனைவி, தோழி மற்றும் நண்பர்களின் பெயர்களை பயன்படுத்தி பெருமளவிலான சட்டவிரோத சொத்துக்களை குவித்துள்ளதாக உரிய முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா போக்குவரத்து, துறைமுகங்கள் உட்பட பல்வேறு அமைச்சு பதவிகளை கடந்த அரசாங்க காலத்தின் போது வகித்து வந்தவராவார். இதேவேளை வர்த்தக அமைச்சராக கடமையாற்றிய போது சதோச ஊழியர்களை உத்தியோகபூர்வ கடமைகளில் இருந்து நீக்கி அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தியதன் மூலம் அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைன் ஆயுத படையைச் சேர்ந்த இருநூற்று எண்பது பேர் தமது படையினர் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உக்ரைனின் குர்ஸ்க் பகுதியில் தமது படையினர் நடத்திய தாக்குதலில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைன் ஆயுத படையைச் சேர்ந்த இருநூற்று எண்பது பேர் உயிரிழந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பீரங்கி ஒன்று, பீரங்கிகளை அழிக்கும் வாகனங்கள், மூன்று மகிழுந்து, மின்னணு போர் நிலையம் மற்றும் இரண்டு பீரங்கி ஏவுகணைகள் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் நாடு முப்பத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்து வீரர்கள் மற்றும் இருநூற்று இருபத்து ஒன்பது பீரங்கிகளை இழந்துள்ளது என்றும் அமைச்சக செய்தி தெரிவிக்கின்றது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான போரானது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொடங்கிய நிலையில் இரண்டு பகுதியிலுமே கடுமையான இழப்புகள் ஏற்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் மீது பதினான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் மீது பதினான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த வாரம் இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற கலவரம் தொடர்பாக இவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதன் காரணமாக இம்ரான் கானுக்கு எதிராக தொடரப்பட்ட மொத்த வழக்குகளின் எண்ணிக்கை எழுபத்து ஆறாக அதிகரித்துள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் நாள் நடைபெற்ற போராட்டம் தொடர்பாக இம்ரான் கான் மீது புதிதாக பதினான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என இஸ்லாமாபாத் காவல்துறை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சி நவம்பர் இருபத்தி நான்காம் நாள் போராட்டம் நடத்தியது. இந்த போராட்டம் இஸ்லாமாபாத்தின் டி சவுக் பகுதியில் நடைபெற திட்டமிடப்பட்டிருந்தது. இங்கு பெரும்பாலான அரசு அலுவலகங்கள் உள்ளன. போராட்டத்தின் அங்கமாக பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் கட்சியின் ஆதரவாளர்கள் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று இரவு டி சவுக் அருகே வந்தபோது வலுக்கட்டாயமாக கலைக்கப்பட்டனர். இம்ரான்கானின் சகோதரிகளில் ஒருவரான நொரின் நியாசி இஸ்லாமாபாத் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் இம்ரான்கான் மீது பதியப்பட்டுள்ள வழக்குகளின் விவரங்களை வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த தேசிய பாகிஸ்தான் ஊழல் எதிர்ப்பு நிறுவனம் மற்றும் மத்திய புலனாய்வு அமைப்பு வழக்கு விவரங்களை சமர்ப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.